Hello friends, welcome to birds and technical. இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நான் வந்து புதுசாக budgies பேர் ஒன்று வாங்கியிருக்கேன். அந்த budgies என்ன ரேட்டு, அதுக்கப்புறம் நியூ கேஜ் ஒன்று வாங்கியிருக்கேன். அந்த கேஜ் என்ன ரேட்டு, அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். எங்கள் சேனலுக்கு வந்து யாரும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் ஒன் பண்ணுங்கள். வாங்க டாபிக் போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், இந்த கேஜி தான் நான் வந்து புதுசாக வாங்கியிருக்கேன். இந்த கேஜ் வந்து எஸ்எஸ் கோட்டிங் பண்ணது. இந்த கேஜோட லென்த்து பார்த்தீங்கன்னா 2.5 அடி இருக்குது. ஹைட்டு வந்து 1.5 அடி, அகலமும் வந்து 1.5 அடி. இந்த கேஜோட ரேட்டு வந்து 1600 ரூபாய்க்கு வாங்கினேன் நான். வில்லியவாக்கத்தில் கொளத்தூர் என்ற இடத்துல தான் வாங்கினேன். இந்த budgies பேரும் அங்கே தான் வாங்கினது. இந்த பேர் ரேட்டு வந்து 400 ரூபா. சில கடையில் வந்து 350 ரூபா விற்கிறாங்க, சில கடையில் 400 ரூபான்னு விற்கிறாங்க. நான் வந்து 400 ரூபா கொடுத்து தான் வாங்கினேன். இந்த கடையில் வந்து எல்லா விதமான பறவைகளும் விற்கிறாங்க. இந்த கடையோட வீடியோ ஒரு நாள் எடுத்து எங்கள் சேனலில் போடுறோம் பாருங்கள். எங்கள் சேனலில் வந்து budgies valarpu, finches valarpu வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். அதுக்கு முன்னாடி செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வாங்கின பறவை செமி அடல்ட்டு தான், அடல்ட்டு பேர்டு கிடையாது. ஏன்னா நம்ம பெட் ஷாப்பில் வாங்குறப்போ அடல்ட்டு பேர்டு என்றைக்குமே வாங்கக்கூடாது. செமி அடல்ட்டாக பார்த்து தான் வாங்கணும். அப்போ தான் நிறைய முட்டை வைக்கும். அடல்ட்டு பேர்டாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு முட்டை வைக்கிறது வந்து கஷ்டம். ஏன்னா அவங்கக்கிட்ட இருக்கிறப்பவே ஒரு 5-6 முறையாவது எக்கு வச்சுருக்கோம் அந்த பறவை. அந்த பேர்டு நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சரியாக எக்கு வைக்காது. எல்லோ கலரில் இருக்குது பாருங்கள், இந்த பறவை தான் மேலு, ஆண் பறவை. ப்ளூ கலரில் இருக்குது பாருங்கள், இந்த பறவை தான் ஃபீமேலு, பெண் பறவை. இந்த பறவைக்கு என்ன ஃபுட்டு கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா தினை கொடுத்தாலே போதும். அப்படி இல்லைன்னா சீட் மிக்ஸுன்னு வந்து கேட்டு வாங்குங்க. பஜ்ஜிஸ்க்குன்னு தனியாக விற்பாங்க, அது வாங்கி போடுங்க, நல்லாவே சாப்பிடும். அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி, கீரை வகைகள் இதெல்லாம் கொடுக்கலாம். இந்த வெயில் காலத்துக்கு வந்து தர்பூசணி கொடுத்தா இந்த பறவை நல்லாவே சாப்பிடும். ஸ்வீட் கார்னும் கொடுக்கலாம். நம்ம வேக வச்ச சாப்பாடு கொடுத்தா கூட சாப்பிடும். எங்கள் சேனலில் வந்து பஜ்ஜீஸ்க்கு வந்து என்னென்ன ஹெல்த்தி ஃபுட்டு கொடுக்கலான்னு வீடியோ போட்டிருக்கேன். அதோடய லிங்க்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக கேஜில் வந்து இந்த கால்சியம் பிளாக்கு கண்டிப்பாக வைங்க. இது பேர்டுக்கு ரொம்ப அவசியம். இதில் வந்து கால்சியம் சத்து இருக்குது. இதை வந்து budgies வந்து விரும்பி சாப்பிடும். உங்கள் பஜ்ஜீஸ்க்கு கால்சியம் குறைபாடு இருந்ததுன்னா இந்த கால்சியம் பிளாக்கை சாப்பிட்டதுன்னா அது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். அது வைக்கிற முட்டையும் வந்து ஹெல்த்தியாக இருக்கும்.
நல்ல.
இந்த கால்சியம் பிளாக் வந்து 50 ரூபான்னு வாங்கினேன் நான். உங்களுக்கு வந்து நாட்டு மருந்து கடையிலேயே இது வந்து கிடைக்கும். மாவுக்கல்லுன்னு சொல்லிட்டு கேட்டு வாங்குங்க, அது கொடுத்தாலே போதும். budgies கேஜில் 2 பானையை இது மாதிரி கட்டி விடுங்க.
பானையை கொஞ்சம் தூக்குனா மாதிரி கட்டுங்க. அப்போ தான் முட்டை போட்டால் கூட கீழே விழாது. கொஞ்சம் சாய்ச்சா மாதிரி தூக்குனா மாதிரி கட்டுங்க. இந்த கேஜ் உள்ளே ஒரு ராட்டினம் ஒன்று இருக்குது பாருங்கள். இது வந்து 350 ரூபாய்க்கு வாங்கினேன். ஏற்கனவே இதை நான் வாங்கி வச்சுருந்தேன். இந்த பறவை இந்த ராட்டினத்தில் உட்காந்ததுன்னா அந்த ராட்டினம் சுத்தம் பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த budgies பறவைக்கு நீங்கள் நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இல்லை. ஒரு நாளைக்கு 5 நிமிஷம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா போதும். டெய்லி காலையில் வந்து தீனி வைங்க, கொஞ்சமாக வைங்க, நிறைய வைக்காதீங்க. அதே மாதிரி வந்து சுத்தமான வாட்டர் வைங்க. டெய்லி ஃபுட்டையும் வாட்டரையும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கேஜுக்குள்ளே வைங்க. உங்கள் கேஜை டெய்லி சுத்தம் பண்ணி வைங்க. எறும்பு வராத இடத்துல உங்கள் கேஜை வைங்க. budgies கேஜை வந்து ரூமுக்குள்ளே வச்சிங்கன்னா இது மாதிரி கீழே வைங்க. வெளி இடத்துங்களில் வைக்கிறப்போ செவுத்தில் வந்து ஃபிட் பண்ணிவிடுங்க.
நீங்கள்
ஒரு 6 அடிக்கு மேலே வந்து இருக்கிற மாதிரி அந்த கேஜை வந்து ஃபிட் பண்ணி வைங்க. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, பூனை எலி அப்போ தான் வந்து தொந்தரவு பண்ணாது. நைட் டைமில் அது மாதிரி கேஜ் மேலே வந்து ஒரு துணியை ஒன்று போட்டு மூடி வைங்க. மூடி வச்சுட்டு கல் ஒன்று வச்சுருங்க மேலே. நீங்கள் உங்கள் பறவையை மொட்டை மாடியில் வைக்கிற மாதிரி இருந்தாக்கா நல்லா சேஃபான இடத்துல வைங்க. எலி பூனை இதெல்லாம் வராத இடத்துல வைங்க. அப்படி உங்களுக்கு சேஃபான இடம் எதுவும் இல்லைன்னா நீங்கள் ரூமுக்குள்ளே வைக்கிறது பெட்டர். உங்கள் கேஜை வந்து சூரிய வெளிச்சம் படுற மாதிரி வைங்க. டேரெக்டாக சூரிய வெளிச்சம் படுற மாதிரி வைக்காதீங்க. நல்லா வெளிச்சம் இருக்கிற இடத்துல வைங்க. budgies பிறந்து 6 மாதம் வரைக்கும் அதை வந்து செமி அடல்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது இளம் வயது பறவைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதோட கண்ணில் ஒரு ரிங்கு ஒன்று வரும். அப்போ தான் அது அடல்ட் ஸ்டேஜை அடையும். அதாவது முதிர்ச்சி அடைந்த பறவைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பறவை ப்ரீடிங் பண்ணவே ஆரம்பிக்கும். budgies மேட்டிங் பண்ணி 10 நாளில் உங்களுக்கு வந்து எக் வச்சிரும். அந்த முட்டையிலிருந்து அந்த குஞ்சு வெளியே வர்றதுக்கு 22 நாள் ஆகும். 22லேருந்து 25 நாள் வரைக்கும் ஆகும். அந்த குட்டி பறவைக்கு வந்து ஆணும் பெண்ணும் ரெண்டுமே சாப்பாடு ஊட்டும். ஒரு மாதத்துலேயே அந்த குட்டி பறவைக்கு ரெக்கைகள்லாம் முளைச்சிரும். அதுக்கப்புறம் அந்த குட்டி பறவை பானையை விட்டு வெளியே வந்துடும். அந்த குட்டி பறவை வெளியே வந்ததும் தானாகவே இரையை சாப்பிட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அந்த குட்டி பறவையை நீங்கள் வேறு கேஜில் விட்டால் போதும். கொஞ்சம் பெரிய கேஜாக இருந்ததுன்னா அதே கேஜில் கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். நீங்கள் கேஜை ஓப்பன் பண்ணி பறவைக்கு தீனி வைக்கிறப்போ கொஞ்சம் உஷாராக இருங்க. இல்லைன்னா பறவை வந்து வெளியே பறந்துடும். ஒரு சின்ன கேப் கிடைச்சா கூட அந்த பறவை வெளியே பறந்துடும். budgies பறவை கூண்டை விட்டு ஒரு டைம் வெளியே போச்சுன்னா அது வந்து திரும்ப வரவே வராது. நீங்கள் 5 வருஷம் 10 வருஷம் வளர்த்திங்கன்னா கூட அது வந்து கூண்டை விட்டு வெளியே போச்சுன்னா திரும்ப வரவே வராது. பஜ்ஜிஸ்க்கு கோதுமையை நல்லா ஊற வச்சு கொடுத்தா கூட சாப்பிடும். வேக வச்ச முட்டையை கூட கொடுக்கலாம்.
எங்கள் சேனலில் வந்து budgies valarpu, finches valarpu, budgies ஃபின்ச்சஸ்க்கு டிசீஸ் வந்தால் எப்படியெல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலான்னு எங்கள் சேனலில் வீடியோஸ் போட்டிருக்கேன். வீடியோஸ் பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள், உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து கீழே லிங்க்கில் கொடுக்குறேன், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். இந்த பட்ஜெட்ஸோட அப்டேட்டு நான் வந்து வீடியோஸ் போடுவேன், மறக்காமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.